வழங்க வருகிறார் செந்தமிழர் பாசறை குவைத் மண்டல துணைத் தலைவர் திரு செந்தில் அவர்கள்.
மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நாளில் கூடியிருக்கிற என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மே பதினெட்டு மே பதினெட்டு தமிழர்களை தாண்டி எல்லோருக்கும் அது மாதத்தின் ஒரு தேதி. தமிழர்களுக்கு மட்டும்தான் ரத்தத்தில் கரிபடிந்த கருப்பு நாள். மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை ஒரே நாளில் நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலை அல்ல. முப்பது ஆண்டு காலம் ஈழத்தந்தை செல்வா என்று போற்றக்கூடிய ஐயா அவர்கள் அறவழி போராட்டம் தொடர்ந்து தொடர்ந்து மக்களுடைய ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு அழிக்கப்பட்ட சிங்கள பேரினத்தை அழிப்பதற்கும் எதிர்ப்பதற்கும் எந்த ஆயுதத்தை கொண்டு நம்மை அழிக்கின்றானோ அதே ஆயுதத்தை கொண்டு தான் நாம் எதிர்க்க முடியும் என்று நம்மூர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் முப்பது ஆண்டு காலம் ஆயுதத்தை ஏந்தி போராடினார். இன்று முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை மௌனித்திருக்கலாம். ஒவ்வொரு தமிழனும் இருக்கும் வரை இந்த ஈழ போராட்டத்தின் விடுதலை சத்தியமாக இருக்கும். இந்த பதைகளை பார்க்கிற புகைப்படம் ஒன்று ரெண்டு தான். ஈழத்தின் வரலாற்று சுவடு என்று ஈழ நிலவன் என்று ஒரு சகோதரர் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் புரட்டும் போதே நமக்கு கண்ணீர் மல்கிறது. நாம் குழந்தைகளுக்கு ஒரு சிறு அடிபட்டாலே துடித்தெழுகிறோம். ஒவ்வொரு தந்தைகளும் தாயும் தகப்பனும் கண்முன்னே ஒரு இனத்தை அழித்து எடுத்து, இப்போது பேசிய தம்பி சுதன் போல லட்சக்கணக்கான ஈழ உறவுகள் இந்த மண்ணில் இருக்காங்க. ஆனால் வெளியே தெரியல, அத்தனை காயங்களோடும் வலிகளோடு இருக்காங்க. நாம் கூடியிருப்பது மே பதினெட்டுக்கு இரங்கல் தெரிவித்து ஆழ்ந்த தெரிவித்து செல்வதற்கல்ல. இவர்களுடைய வலி நாளை நமக்கும் நேரிடும். ஏற்கனவே இந்திய தேசத்தில் ஆளக்கூடிய பிஜேபி அரசாகட்டும் இல்லை காங்கிரஸ் அரசாகட்டும் இந்த ஈழ படுகொலைக்கு துணை நின்று செய்தவர்கள் அவர்தான். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழர் நம் தமிழின தலைவர் என்று சொல்லக்கூடிய இதே இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் படுகொலையில் தான் இந்த கருணாநிதி என்ற திமுக தலைவர் ஐயா இந்த காங்கிரஸ் துணை நின்று இந்த ஈழ படுகொலை செய்து முடித்தார்கள். என் அன்பு மக்களே, கொஞ்சம் கொஞ்சமாக ஈழத்தில் கொன்று வைக்கப்பட்ட மக்கள் இரண்டாயிரத்தி எட்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு வரை ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மக்களை கொன்று வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக மே பதினாறு பதினேழு பதினெட்டு காலங்களில் முள்ளிவாய்க்காலில் இது பாதுகாக்கப்பட்ட வளையம் வாருங்கள் என்று சிங்கள பேரினவாத இராணுவம் பேச்சை கேட்டு மக்கள் தன் உயிரை கையில் பிடித்து உணவில்லாமல் நீர் இல்லாமல் நாம் எப்படியாவது உயிர் தப்பினால் போதும் என்று இது பாதுகாக்கப்பட்டிருந்து நம்பி சென்றார்கள். ஆனால் சிங்களனுடைய நோக்கம் புலிகளை அழிப்பது அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தையும் அழிப்பது. ஆம், எங்கே பள்ளிக்கூடம், எங்கே மருத்துவமனை, எங்கே மக்கள் அதிகமாக கூடுகிற இடம் இருக்குதோ அங்கெல்லாம் தடை செய்யப்பட்ட நச்சு குண்டுகளை விதைத்து கொன்று வைத்தான். ஈழ இரண்டாயிரத்தி பதினெட்டு இந்த ஈழ விடுதலை போராட்டம் முள்ளிவாய்க்கால் படுகொலை ஏன் சொல்வோம் என்றால், அந்த இடத்தில் மட்டும்தான் ஒரு லட்சம் மக்களுக்கு மேலாக கூடி தன் பாதுகாப்பு வலையில் பாதுகாக்கப்பட்ட இடம் வாருங்கள் என்று சிங்களவன் சொன்ன கேட்டு நம்பி அந்த இடத்தில் கொத்து குண்டுகளை வீசி கொன்று வைத்தான். அதனால்தான் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் மறக்க முடியாத நாளா சொல்ல காரணம், அன்று ஒரு நாள் மட்டும் ஒரு லட்சம் மக்களை கொன்று வைத்தான். சிங்களருடைய நோக்கம் தமிழ் தேசியம் அல்ல, ஈழத் தமிழம் வளர்ந்து விடக்கூடாது, வென்றுவிடக்கூடாது, இந்த பூமி பந்தில் தமிழனுக்கென்று ஒரு நாடு இருக்கக்கூடாது என்று உலக நாடுகளோடு ஒன்றிணைந்து சிங்களன் துணையோடு கொன்று வைத்தார்கள். இந்த மே பதினெட்டு ஏன் நாம கூடுகிறோம்? தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் நிறையாக இருக்கிறோம், ஈழத்து உறவுகள் எங்களுக்கு கம்மிதான். ஆனால் உள்ளத்திலும் எண்ணத்திலும் அவர்கள் வெளிக்கொண்டு வர முடியாமல் இந்த நாட்டிலும் சரி உலக நாட்டிலும் சரி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் கூடுவது நாளை நமக்கு இந்த பேரழிவு தாய் நிலத்தில் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இதை மறக்காமல் நாம் கண்ணீரும் காயத்தோடும் இந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். செத்தவன் அனைவரும் தமிழன். செத்த குழந்தை சிங்கள குழந்தையா தமிழ் குழந்தை என்று தெரியாமல் அத்தனை லட்ச பச்சில குழந்தைகளை கொன்று வைத்தார்கள். மனித மிருகத்தின் மோசமான செயல் சிங்களருடைய அரசு. இது திட்டமிட்ட இனப்படுகொலைத்தான் என்று உலக வல்லாதிக்க நாடத்தில் தொடர்ந்து தமிழர்கள் நாம் குரல் கொடுத்து வருகிறோம். இன்று வரை நீதி இல்லை. இந்த நீதி பெற வேண்டும் என்றால் இனி ஆயுத போராட்டம் அல்ல, அரசியல் அறிவாயுத போராட்டம் தான் நிரந்தரமான தீர்வு. அந்த தீர்வுக்குத்தான் தாய் மண்ணில் தமிழ் தேச அரசியலை கட்டமைத்து செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்னெடுத்து வருகிற நாம் தமிழர் கட்சி என்று இரண்டாயிரத்தி பத்தில் குருதில் முளைத்திட்ட மரமாக இன்று விளைந்து நிற்கிறோம். என் அன்பு உறவுகளை உடன் பிறந்தார்களே, இதுவரை நீங்கள் எந்த சாதி மதமாக நாம் முன்னெடுத்து நம் திராவிடர்கள் நம்மளை திரித்திருந்தாலும் சரி, தமிழ் தேசியம் என்று ஒன்று மட்டும்தான் நமக்கு தீர்வு. நான் இந்த இடத்தில் நிற்க காரணம், இரண்டாயிரத்தி பத்து முன்பு உண்மையிலே திராவிட கட்சிகளை பயணித்தவன். இந்த வழி என்ன, தலைவன் யார், மொழியானவன் யார் என்று அறியாது இருந்தவன் உங்களை போன்று ஒரு காலத்தில். இன்று சீமான் வருகை பின்புதான் மொழி யார், தலைவன் யார், தமிழன் யார் என்று தெரிந்து கொண்டு இந்த இடத்திலே நிற்கிறோம். ஏனென்றால் தலைவன் என்பவன் தன் இனத்துக்காக, தன் மக்களுக்காக நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று வாழ்ந்தவன் நம்மூர் தலைவன் பிரபாகரன் அவர்கள். அவர் குடும்பத்தையே இழந்த இந்த மண்ணுக்காக பல லட்சம் மாவீரர்களையும் விதையாக விதைக்கப்பட்ட ஈழ நிலம். இந்த நிலம் அடைந்திருந்தால் உலக பந்தில் தமிழனுக்கென்று ஒரு நாடு இருந்திருக்கும்.
அடிக்கடி அண்ணன் சொல்வதுதான், தமிழன் வாழாத நாடு இல்லை, தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை. கையேற்பட்டிருக்கிற நிலம் கடைசி தாய் நிலம் தமிழகம். இந்த நிலத்தையும் நாம் திராவிடனோடு விட்டுவிட்டு நாம் வேடிக்கை பார்த்தோம் என்றால் நாளை நம் தலைமுறையில் இதே நிலை நீடிக்கும். அதுக்காகத்தான் இந்த மே பதினெட்டு நாம் வலிதாங்கி மாதங்களாக கண்ணீரோடும் கவலையோடும் வலிகளை சுமந்து நாம் முன்னெடுக்க காரணம், நாளை இன்னொரு போர் தாய்நாட்டில் வந்துவிடக்கூடாது. இன்று இவர்களுக்காக நாம் போராடுகிறோம், நாம் அழுகிறோம். நாளை நம் பிள்ளைகள் செத்தால் நாதியற்றலாக இந்த மண்ணிலே இருப்பார்கள் தமிழர்கள். புரிந்து கொள்ளுங்கள் உடன் பிறந்தார்களே. மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை ஆண்டுக்கு ஒரு முறை கூடுகிற கூட்டமல்ல. நாம் எவ்வளவு விரைவாக வேகமாக அரசியல் அதிகாரம் பெற்று நமக்கான அதிகாரத்தை வென்றெடுக்காத வரை இதனுடைய துயரத்தை நாம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆகையால் ஒவ்வொரு உறவுகளும் வர இருக்கின்ற சரி, இனி வர காலங்களும் சரி, நமக்கான தலைவன் யார், நமக்கான பாதுகாப்பு யார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த மண்ணில் கோடி கோடியாக கொள்ளையடித்தவன், கோடி கோடியாக மண்ணை வளத்தை திருடுறவன், பல பொண்டாட்டி கட்டி சொத்து சேர்த்தவன் எல்லாம் தலைவனாக தூக்கு பிடித்த தமிழர்கள்தான் இன்று உண்மையோடு நேர்மையோடு மண்ணுக்கு மக்களுக்குமாக யார் எதிர்கால தலைமுறையை, எதிர்கால பிள்ளைகள் அரசியலை முன்வைத்து நம்முடைய சந்ததிக்கு வாழ வைப்பார் என்ற தொலைநோக்கு பார்வையோடு தமிழ் தேசிய அரசியலை முன்வைத்து வருவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். இந்த நாடல்ல, உலகம் முழுவதும் நூத்தி நாற்பத்தைந்து நாடுகளில் நாம் தமிழ் கட்சி இருக்கிறது. அவ்வொருத்தனும் தமிழால் மொழியால் இனத்தால் நின்றிருக்கிறான். இந்த நாட்டில் இங்கே கூடியிருப்பவர்கள் தமிழன் என்ற ஒற்றை சிந்தனையால் தமிழ் மொழி பேசுகிறோம் என்றால் தமிழ் இனத்தால் தான் கூடியிருக்கிறோம். ஆனால் இங்கே மற்ற அமைப்புகள் அப்படி கிடையாது. எல்லா நாடுகளிலும் சாதியாக மதமாக கட்சி இருக்கிறது, அமைப்பு இருக்கிறது. ஆனால் நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் இனம் பெரிது, மொழி பெரிது, தமிழர் வரலாறு பெரிது, செத்தவன் ஈழ விடுதலை என் தொப்புக்கொடி உறவுகள் என்று இந்த இடத்திலே கூடி நிற்கிறோம். ஒவ்வொரு உறவிடத்திலும் அன்போடு கேட்பதுதான், இங்கே இந்த மே பதினெட்டு நாளில் எல்லோரும் உறுதியேறுங்கள். செத்தவர்கள் அனைத்தும் தமிழர். அவருடைய ஆன்முனா, அவங்கள் இருந்த தியாகம், அவர்கள் விதைத்த விதைகள் ஒவ்வொன்றும் முளைப்பதற்கு நம் கையில் இருக்கிறது. இவர்களுடைய தீர்வு ஐநா மன்றத்தில் பேசுவதற்கும் இந்திய தேசத்தை ஓங்கி தட்டுவதற்கும் ஒரே ஒரு அதிகாரம் அரசியல் அதிகாரம் மட்டும்தான். ஈழத்தில் செத்த ஒன்றரை லட்சம் மக்களுக்கு நாம் நிற்கிறோம். கண்முன்னே கடலிலே எட்டு எட்நூறு மீனவர்களை செத்த போது இந்த நாதியற்ற இந்தியா கேட்டதே கிடையாது. அவர் தம்பி சொல்வது போல தலைவன் பிரபாகரன் இருந்தபோது ஒரு மீனவனும் சிங்களவன் தொட்டது கிடையாது. ஆனால் இன்று எட்நூறு மீனவன், இந்திய நாடு பெரிய வல்லரசு நாடு, பெரிய அதிகாரம் கொண்ட இராணுவம் கொண்டிருக்கிற நாடு, ஆனால் எட்நூறு மீனவன் சொட்டு கொண்டு இருக்கிறான் சிங்களவன். காரணம் ஏன்? அவன் இந்தியனாக பார்க்கவில்லை, தமிழன். கடலிலே மீன் பிடிப்பவன் வருவன் தமிழன் என்ற ஒற்றை காரணத்திற்காக சுட்டு வீழ்த்துகிறான் சிங்கள இனவெறியன். இதை யார் கேட்பது?
நமக்கான அதிகாரம் இல்லாவிட்டால் வரையும் இதனுடைய தொடர்ச்சி நீடிக்கும். அதுக்குத்தான் திராவிட கட்சிகளோ தேசிய கட்சிகளோ ஒருபோதும் நம்முடைய விடுதலைக்கு துணை நிற்க மாட்டார்கள். காலமும் நேரமும் நமக்கு கையளித்திருக்கிற பெரும் நெருப்பு செந்தமிழ் அண்ணன் சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சி வரும் காலங்களில் அதிகாரத்தை வலிமைப்படுத்தி நமக்கான உரிமையை மீட்டெடுக்க, ஈழ விடுதலை மட்டுமல்ல எதிர்காலம் பிள்ளைகளுக்கான வாழ்வினை மீட்டெடுக்க ஒரு வாய்ப்பு நாம் எதிர்கால தலைமுறை சந்தைகள் முன்னெடுக்க வேண்டும். இந்த மே பதினெட்டு இன அழிப்பு நாள் நாம் கூடி க வணக்கத்தை செலுத்துவது மட்டும் இல்லாமல் இதற்கான தீர்வை நாம் சிந்தித்து அரசியல்தான் தீர்வு, அரசியல் விடுதலை தான் தீர்வு என்று நமக்கான அதிகாரத்தை வென்று முடிக்க நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தை ஏற்றுவோம். ஈழத்துக்கும் தாய் நிலத்துக்கும் பாதுகாப்பை உருவாக்குவோம். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும் நம் தரசு சொல்லும். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
இனத்தின் வலிகளை உணர்ந்து எதிர்காலத்தில் தமிழ் தேசியம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பற்றி மிகச் சிறப்பாக நினைவாற்றல் உரை வழங்கிய திரு செந்தில் அவர்களுக்கு மிக்க நன்றி.